Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லாவை எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம் பீப்புள்ஸ்க்கு. நம்ம Value Updates பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் வந்து சட்டத்திற்காகவே வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் கேஸ் பார்க்கலாம். என்ன கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வில்லு சம்பந்தமான கேஸு. இந்த வில்லை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த வில்லு செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கு. அது எதனால அப்படி வந்து தீர்ப்பளிச்சது, என்னென்ன சட்டத்தை வந்து ஃபாலோ பண்ணணும் வில்லு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்கலாம் சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத ஷார்ட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த சட்ட விளக்கத்தை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது பதிவு செய்த உயில் செல்லாதுன்னு சொல்லி சொல்லுது. எப்போது அது செல்லும், எப்போது அது செல்லாது அப்படின்னு பார்த்தோம் பார்க்குற போகிறோம். இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்டாக இந்திய வாரிசுரிமை சட்டத்தில் பிரிவு அறுபத்தி மூணு மற்றும் சான்று சட்டத்தில் பிரிவு அறுபத்தி எட்டின் தேவைகளின்படி நிரூபிக்கப்படாவிட்டால் ஒரு உயிலை பதிவு செய்வது மட்டுமே செல்லுபடியாகாது என்று உச்சநீதிமன்றம் வலியுறுத்துகிறது அப்படிங்கிறத வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கு. அதாவது mere registration of will would not make it valid unless it execute proved as per Evidence Act. Supreme Court வந்து சொல்லியிருக்கு. அதாவது twenty twenty five latest judgment வந்து இது. இது வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சட்டத்தை வந்து சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு சட்டம் சொல்லியிருக்கு. இந்திய வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு அறுபத்தி மூணை வந்து கம்ப்ளை பண்ணணும். இன்னொன்று இந்திய சான்று சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு பிரிவு அறுபத்தி எட்டை வந்து கம்ப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை நம்ம என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம டீட்டெயிலாக இப்போ வந்து பார்க்கலாம். அதாவது இந்திய வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தின் பிரிவு அறுபத்தி மூணு சலுகை இல்லாத உயில்களை நிறைவேற்றுவதை நிர்வகிக்கிறது. உயில் எழுதுபவர் உயிலின் கையொப்பமிட வேண்டும் அல்லது தங்கள் அடையாளத்தை ஒட்ட வேண்டும் அல்லது வேறு யாரையாவது அவர்கள் முன்னிலையில் கையொப்பமிடச் செய்ய வேண்டும் என்று அது கூறுகிறது. உயில் குறைந்தது இரண்டு சாட்சிகளால் சான்றளிக்கப்பட வேண்டும். க கையொப்பமிடுவதற்கான தேவைகள் சாசனம் எழுதுவது எழுதுபவரின் கையொப்பம் அல்லது குறி. சாசனம் எழுதுபவர் ஆவணத்தை தனது விருப்பப்படி மாற்றுவதற்கான நோக்கத்தை காட்டும் இடத்தில் இருக்க வேண்டும். சாசனம் எழுதுபவர் கையொப்பமிடும் சான் சம்பிரதாயத்தை ஒப்ப ஒப்படைக்கா ஒப்படைக்கலாம். ஆனால் அவர்களே தங்கள் அடையாளத்தை பதிக்க வேண்டும். சாட்சிகளுக்கான தேவைகள்: ஒவ்வொரு சாட்சியும் சாசனம் எழுதுபவரின் கையொப்பத்தையோ அல்லது தங்கள் அடையாளத்தையோ ஒட்டுவதை பார்க்க வேண்டும் அல்லது சாசனம் எழுதுபவரின் வழிகாட்டுதலின் பேரில் வேறு யாராவது உயிலில் கையொப்பமிடுவதை பார்க்க வேண்டும். ஒவ்வொரு சாட்சியும் உயிலில் சாட்சி அளிப்பவரின் முன்னிலையில் கையொப்பமிட வேண்டும். ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட சாசனங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. செயல்படுவ செயல்படு அதாவது செயல்படுத்தலை நிரூபித்தல்: ஒரு உயில் முறையாக நிறைவேற்றப்பட்டது என்பதை நிரூபிக்க உயிலை முன்மொழிபவர் பிரிவு அறுபத்தி மூணின் படி உயில் கையொப்பமிடப்பட்டு சான்றளிக்கப்பட்டதை காட்ட வேண்டும். அறுபத்தி மூணு, அதாவது பிரிவு அறுபத்தி மூணு படி உயில் சாசனத்தை சரி செய்ய வேண்டும். அடுத்து என்ன சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய சான்றுகள் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ரெண்டின் பிரிவு அறுபத்தி எட்டு சட்டப்படி சான்றளிக்கப்பட வேண்டிய ஆவணத்தை நிறைவேற்றுவதற்கான ஆதாரத்தை பற்றி விளக்குகிறது. இந்த பிரிவின் அவர்கள் சட்டத்தால் சான்றளிக்கப்பட வேண்டிய ஆவணத்தை நிறைவேற்றுவதற்கான ஆதாரம் சான்றளிக்கும் சாட்சிகளின் உயிருடன் இருப்பதையும் நீதிமன்றத்தின் செயல்முறைக்கு உட்பட்டு இருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும். சான்றளிக்கும் சாட்சி சாட்சியமளிக்கும் திறனுடையவராக இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு சான்றளிக்கும் சாட்சியை அழைக்கும் வரை சட்டப்படி சான்றளிக்கப்பட வேண்டிய ஆவணம் அதா ஆதாரமாக பயன்படுத்தப்படாது. சான்றளிக்கும் சாட்சியை விசாரிப்பதன் மூலம் சட்டப்படி சான்றளிக்கப்பட வேண்டிய ஆவணத்தை நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த செக்ஷன் வந்து சொல்லுது. அதாவது எந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா, சான்று சட்டத்தின் பிரிவு அறுபத்தி எட்டு சொல்லுது. அதனால தான் வந்து இந்த அதாவது இந்திய வாரிசுரிமை சட்ட பிரிவு அறுபத்தி மூணு சான்று சட்ட பிரிவு அறுபத்தெட்டு படி அந்த உயிலில் வந்து அவங்க வந்து செயல்படுத்தலை அப்படிங்கிறதுனால தான் வந்து இந்த வழக்கு வந்து எல்லாம் வந்து பதிவு செய்த உயில் செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதிவு செஞ்சால் மட்டும் செல்லாது. இந்த இந்திய வா வாரிசுரிமை சட்ட பிரிவு அறுபத்தி மூணு மற்றும் சான்று சட்டத்தின் பிரிவு அறுபத்தெட்டின் தேவைகளின்படி நிரூபிக்கப்படாவிட்டால் ஒரு உயிலை பதிவு செய்வது மட்டும் செல்லுபடியாகாது என்று உச்சநீதிமன்றம் வலியுறுத்துகிறது. உத்தரவு செய்துள்ளது. அதாவது mere registration of will would not make it valid unless it execution proven as per Evidence Act, Supreme Court says அப்படிங்கிறது தான் இது. அதாவது வில் வந்து எப்படி உருவாக்கணும், என்னென்ன சாட்சிகள் வேணும், என்ன சட்டத்தின் கீழ் வந்து சாட்சிகளை வந்து சரியான முறையில் சட்டம் சொல்வது போல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வழக்கு மூலியமாக நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு முக்கியமான வழக்கு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இதை வந்து பதிவிடுறோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.